அன்னைக்கு அந்த நாம் தமிழர் கட்சி என்கிற அரசியல் இயக்கத்தை தொடங்குகிற போது நான் அறிக்கை விட்டதை இன்னும் தட்டி பாருங்க. எந்த காலத்திலையும் நாம் தமிழர் கட்சி இந்திய கட்சி திராவிட கட்சிகளோட தேர்தல் உடன்பாடு வைக்காது. அந்த நிலைப்பாட்டில் 15 ஆண்டுகளா இன்னும் நிக்கிறேன். இந்த 2026 தேர்தலில் 234 தொகுதியிலையும் போட்டியிடுவோம். 117 பெண்கள், 117 ஆண்கள். அதுல 134 பேர் வெறும் இளைஞர்கள். 25ல இருந்து 30 வயதுக்குள்ள இருக்க இளைஞர்கள், ஆகச்சிறந்த கல்வியாளர்கள். அதில் ஒடுக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட நாவிதர், குயவர், வண்ணார், இப்படி இந்த தமிழ் சமூகத்துல ஆதி தமிழ் குடிகள் எவரெவர் நிராகரிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் தேர்தலில் நிற்க வாய்ப்பு. அப்படி பெரும் மாறுதலை இந்த நிலத்திலே செய்கிறோம். இப்போதும் தனித்து நிற்போம். 29 தேர்தலிலும் தனித்து நிற்போம். தனித்து நிற்போம், தனித்துவத்தோடு நிற்போம். நீ வலிமை உள்ளவனாக ஆக வேண்டுமா? தனித்து நின்று போராடுங்கிறான். 2026இல் என்னோடு நில்லுங்கள், இந்த மண்ணோடு நில்லுங்கள், உலகம் நம்மோடு நிற்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது இறைமகன் இயேசு மீது ஆணை என சீமான் பேசியுள்ளார்.